ஒரு கிராமத்துல மூன்று நண்பர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். தாத்தா வந்து பழைய கதை தொடங்குகிறார். தாத்தா.
இந்த காட்டுக்குள் ஒரு மந்திர மரம் இருக்கு. அதை கண்டுபிடிச்சவங்க வாழ்க்கை முழுக்க மகிழ்ச்சியா இருப்பாங்க.
மீனா, வாவ்! தாத்தா, அது எங்கே இருக்கு?
கார்த்திக். ம்.
அது சினிமால மாதிரி சதி இல்லையா?
அருண், இல்ல, நாம போய் பார்த்தாலே தெரியும் தானே.
மூன்று நண்பர்களும் பையில் சிறிய சாப்பாடு எடுத்துக்கொண்டு காட்டுக்குள் செல்கிறார்கள். மீனா, வாவ், இங்க ரொம்ப அழகு இருக்கு.
கார்த்திக், ஆனா கொஞ்சம் பயமா இருக்கு, பாம்பு வந்தா என்ன பண்ணலாம்?
அருண்.
நம்ம மூவரும் சேர்ந்து இருந்தா எதுவும் நடக்காது.
ஒரு பேசும் சிறிய பறவை சின்னு மரத்திலிருந்து கீழே பறக்குது. சின்னு, ஹேய் குட்டீஸ்கள், நீங்க மந்திர மரத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்களா? மீனா, ஓ, பறவை பேசுது, வாவ். அருண்.
ஆம், நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். நீங்க எங்களுக்கு உதவ முடியுமா?
முடியும். ஆனா முதல்ல என் புதிர் கேள்விக்கு பதில் சொல்லணும். சின்னு ஒரு புதிர் கேட்கிறது. என்ன பறக்குது ஆனா இறக்கைகள் இல்ல, ஓடுது ஆனா கால்கள் இல்ல? கார்த்திக்.
ஹா, பிச்சைக்காரி மாதிரி கேள்வி கேக்குது.
மீனா, அது காற்றுதானே? சின்னு, சரியாக சொன்ன. இனி நான் உங்களுக்கு வழிகாட்டுவேன். மந்திர குளத்தின் அருகே ஒரு பாலம் இருக்கும். அது ஒளிரும் கற்களால் ஆனது.
அருண், வாவ், இந்த பாலம் பாசாங்கா ஒளிருது.
மீனா, அதுக்குள்ளே ஏதோ மந்திரம் இருக்கு போல. சின்னு, கவனமா நடக்கணும். ஒரு தவறான கல் மீது கால் வைத்தீங்கன்னா நீங்க ஆற்றுக்குள்ளே விழுவீங்க. மந்திர மரத்துக்கு பக்கத்தில் ஒரு பொன்னிற சிங்கம் தோன்றும். சிங்கம், யார் நீங்க? என் மரத்துக்கு அருகே வரக்கூடாது. கார்த்திக்.
அடடா, நம்ம சிக்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
அருண்.
நாங்க தீங்கு செய்ய வரல சிங்கமே, நாங்க கற்றுக்கொள்ள வர்றோம்.
சிங்கம், சரி, உங்கள் மனம் தூய்மையானது. போங்க, மந்திர மரத்துக்கு முன்னால் நின்றுக்கோங்க. மந்திர மரத்தின் ரகசியம். மந்திர மரம் தங்க ஒளியில் மின்னுகிறது. மீனா, வாவ், இதுதான் அந்த மரமா? சின்னு, ஆம். இங்கே நின்னு ஒரு விருப்பம் கேளுங்க.
அருண், நாங்க எல்லா குழந்தைகளும் சந்தோஷமா இருக்கணும் என்பதுதான் நம்ம விருப்பம்.
மந்திரம் செயல்படுகிறது. மரத்திலிருந்து பொன் நிற தூசிகள் பறக்க முழு காடு மகிழ்ச்சியாக மாறுகிறது. கார்த்திக்.
ஓஹோ, சூப்பர் ஆச்சே.
சின்னு, நீங்க நல்ல மனசுக்காரர்கள். அதனால்தான் மரம் உங்களை தேர்ந்தெடுத்தது. மூவரும் கிராமத்துக்கு திரும்புகிறார்கள். தாத்தா காத்திருக்கிறார். தாத்தா.
மந்திர மரத்தை பார்த்தீங்களா?
அருண், ஆம் தாத்தா, அது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய பாடம் கற்றுத்துச்சு.
மீனா, நண்பர்கள் சேர்ந்து இருந்தா எதையும் சாதிக்க முடியும். நெறிமுறை மூவரும் சின்னுவும் தாத்தாவும் சந்தோஷமாக நிற்கிறார்கள். அருண்.
அருண், ஒன்றுபட்ட நட்பு, நல்ல மனசு, தைரியம், இதுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மந்திரம்.
கதையின் நெறிமுறை: நட்பு, தைரியம், நல்ல மனம் இருந்தால் எந்த சவாலையும் வெல்லலாம்.